பன்னீர் 150 கிராம், தக்காளி 50 கிராம், குடமிளகாய் மூன்று கலரும் சேர்ந்தது 50 கிராம், வெங்காயம் 75 கிராம், அரிசி மாவு தேவையான அளவு, சோள மாவு தேவையான அளவு, கொத்தமல்லி தேவைக்கேற்ப, இஞ்சி சிறிதளவு, பூண்டு சிறிதளவு, பச்சை மிளகாய் சிறிதளவு, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் சிறிதளவு, சோம்பு சிறிதளவு, கறிவேப்பிலை ஒரு கொத்து, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதுக்கேற்ப. ஃபஸ்ட்டு பன்னீர், அதுக்கு தேவையான சோள மாவு, அதுக்கு தேவையான அரிசி மாவு, அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஆயிலில் fry பண்ண போகிறோம். ஆயில் சூடாயிருச்சு. ஒரு ஒரு பீஸாக போட்டு fry பண்ணி எடுக்கணும், கலர் மாறாத. இப்போ ஆயிலில் fry ஆகிக்கிட்டு இருக்குது. அதை எண்ணெயில் போட்டோடனே அதை கொஞ்சம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா மசாலாலாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அது கொஞ்சம் fry ஆனதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடலாம். இப்போ நல்லா fry ஆகிட்டு இருக்குது. நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ fry ஆகிடுச்சு, போதும். இதுக்கு மேலே விட்டால் கறிக்கிறோம். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கணும். இப்போ பன்னீர் fry ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து இப்போ தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்ட்டுக்கு தேவையான மசாலா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆயில் போட்டுக்கிறோம். ஆயில் போட்டாச்சு. ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் ஜீரா போட்டுக்கிறோம். அடுத்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறோம். இப்போ கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறோம். அடுத்து கொஞ்சம் பொடியாக நறுக்கின இஞ்சி போட்டுக்கிறோம். இது நல்லா இப்போ பொன்னிறமாக வறுத்த உடனே அடுத்து நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணி சேர்க்க போகிறோம். பூண்டு நல்லா பொன்னிறமானதாக மனம் நல்லாயிருக்கும். பொன்னிறமானால் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அடுத்து நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். அடுத்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும்.
எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து மசாலாவும் இதுவும் எல்லாம் ஒன்றா சேர்ந்த உடனே மசாலா மாதிரி வந்துடும். அடுத்து நம்ம வச்சுருக்க வெட்டி வச்சுருக்க குடமிளகாயும் பன்னீரையும் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். மசாலா நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். இப்போ பாருங்கள், பச்சை வாடை நல்லா போயிடுச்சு. அடுத்து இப்போ இதுக்கு தேவையான குடமிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுருக்க குடமிளகாய் 3 கலரையும் சேர்க்க போகிறோம். 3 கலர் குடமிளகாய். குடமிளகாய் சேர்த்தாச்சு. குடமிளகாய் சீக்கிரமாக வெந்துடும். பச்சையாகவும் நம்ம சாப்பிடலாம். இருந்தாலும் லைட்டாக வெந்த உடனே சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் போட போகிறோம். பன்னீர் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தான் பன்னீரில் மசாலா நல்லா ஏறும். நம்ம பன்னீர் சேர்க்குறோம். அவ்வளோதான். இப்போ பன்னீர் போட்டாச்சு. பன்னீர் போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, கிண்டனா பன்னீர்லாம் உடஞ்சிரும். இப்போ நம்ம டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. தக்ஷின் பால்கட்டி குடமிளகாய் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் மணத்துக்காக கொஞ்சம் கொத்தமல்லி மேலே. நம்ம ரெடியான டிஷ்ஷை பிளேட்டில் மாற்ற போகிறோம். இப்போ தக்ஷின் பால்கட்டி குடமிளகாய் ரோஸ்ட் ரெடி. இதுக்கு மேலே இப்போது கார்னிஷ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, மேலே கொத்தமல்லி. இப்போ நம்மளோட தக்ஷின் பால்கட்டி குடமிளகாய் ரோஸ்ட் ரெடி.